உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தீராத கடன் சுமை உங்களுக்கு இருக்கிறதா? இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும், முருகனுடைய அருளினால் உங்கள் கடன் அனைத்தும் காணாமல் போகும். என்ன மந்திரத்தை நம்ம முருகனை நினைச்சு சொல்லணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முருகனுடைய அருள் நமக்கு இருக்கு அப்படின்னா நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து அனைத்து விதமான நலன்களையும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா இன்னைக்கு தேதியில எல்லாருக்கும் இருக்கக்கூடியது பண பிரச்சனை. ஸோ அந்த பணம் இல்லை அப்படின்னாலே நமக்கு வந்து நிறைய விதமான பிரச்சனைகள் நம்ம சுத்தி வரும். பண பற்றாக்குறை அப்படி இருக்கிறதுனால தான் நம்ம அடிக்கடி கடன் வாங்குறது, அதை திருப்பி கட்ட முடியாம வட்டி செலுத்துறதுக்கு நம்மளுடைய வருமானத்துல பாதி இது வட்டிக்கே போடும் அப்படின்னு தவிக்கிறவங்க தான் இன்னைக்கு ஏராளமான பேர் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த கடன் சுமை அப்படின்றது நம்ம நிம்மதியே வந்து அழிச்சிடும். அந்த பாவ சுமைகள் அதிகமாகி நம்மளுடைய கர்ம வினைகள் காரணமாக மீண்டும் மீண்டும் நமக்கு ஒரு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது இந்த கடன் சுமையாக கூட இருக்கும். அந்த பிறவி கடனிலிருந்து விடுபட்டு முக்தி அப்படின்ற பேற்றை நம்ம அடைவதற்கு நமக்கு கண்டிப்பாக இறை வழிபாடுகள் அப்படின்றது நிச்சயமாக தேவைப்படும். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கிறதுக்கு அருணகிரிநாத சுவாமிகள் அருள் இருக்கக்கூடியது கந்தர் அனுபூதி. இந்த அனுபூதி அப்படின்னா அனுபவ ஞானம் அப்படின்ற பொருளை வந்து நமக்கு கொடுக்கும். கந்த பெருமான் தனக்கு அளித்த அனுபவத்திலிருந்து பெறப்பட்ட ஞானத்தை மற்றவர்களும் பெற வேண்டும் அப்படின்றதுக்காக பாடப்பட்டதுதான் இந்த அனுபூதி. முருகப்பெருமானுடைய அருள் பெறுவதற்கு பல விதமான பாடல்கள் அதுல இருக்குங்க. தினமுமே ஒரு குறிப்பிட்ட பாடலை நீங்க முருகனை நினைச்சு மனசார பாடிட்டு வந்தீங்கனாலே கடன் சுமை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் முக்கியமா பிரம்ம முகூர்த்த வேளையில எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமான் படம் வச்சிருக்கீங்கன்னா படத்துக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு பூஜை அறையில உட்கார்ந்து இந்த பாடலை படிச்சீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய கடன் சுமையால நீங்க இருந்தாலும் அதுல இருந்து வெளியே வரலாம். உங்களுக்கு ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிக்க கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த நேரம் கிடைக்குதோ அப்ப நீங்க பண்ணுங்க. ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணும்போது நமக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பாட்டை நீங்க எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். 108 தடவை சொல்ல முடிஞ்சா கூட சொல்லலாம். இல்ல கொஞ்சம் கம்மியா தான் என்னால சொல்ல முடியும்னா ஒரு 6 தடவை கூட சொல்லலாம், இல்ல 27 தடவை சொல்லலாம்.
அப்படிப்பட்ட அந்த அனுபூதி பாடல் என்ன அப்படின்னா, வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தம் இலா அயில் வேலரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே அப்படின்ற இந்த பாடல் வரிகள். இத நீங்க பாடிக்கிட்டு வர வர உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை அப்படின்றது நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.